ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் தினேஷ் வந்து ராகினியை பார்க்கறதுக்காக ஷோரூம்க்கு வராங்க. ராகினியை வந்து மிரட்டுறாங்க, ஒன்று காசு கொடு, இல்லைன்னா எனக்கு பொருளை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ரோகிணி வந்து பொருள் எல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்போ கரெக்டாக மனோஜ் வராரு. நிறைய பொருள் விற்றுருக்கோம் போல், அப்போ நிறைய காசு வந்திருக்கும்னு சொல்லிட்டு கல்லாப்பெட்டி ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா ஒன்றுமே இல்லை. ரோகிணியை வந்து கேட்குறாங்க, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க தான் இன்ஸ்டால்மெண்ட்மே பே பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ தானே யாருக்குமே தர வேணான்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து வித்யாவுக்கு கால் பண்ணி வர சொல்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சிட்டியை பாக்குறாங்க. இந்த ஆளை வந்து மிரட்டணும், என்னை வந்து பிளாக்மெயில் பண்றாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எதுக்கு பிளாக்மெயில் பண்றாருன்னு சொல்லி சிட்டி கேக்குறாங்க. சும்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சும்மா எப்படி ஒருத்தன் பிளாக்மெயில் பண்ண முடியும், ஏதாவது விஷயம் இருக்கா, என்ன விஷயம்னு சொல்லி சிட்டி கேக்குறாங்க. உங்களால பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இந்த மாதிரி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றதுனா நான் போலீஸ் ஸ்டேஷன்லயே போய் பண்ணிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சிட்டியும் இந்த இதை வந்து காசு இல்லாம பண்றாரு. மீனாவையும் ஸ்ருதியும் காட்டுறாங்க. நீங்க எப்படி இவ்வளோ காமா இருக்கீங்க, சீக்கிரமாவே மன்னிச்சிட்டீங்க முத்துவை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. திட்டினது வருத்தமா தான் இருந்தது, என்னை தேடி அழிஞ்சது வந்து எனக்கு அது சரியா போயிடுச்சுன்னு சொல்றாங்க. நீங்க ரவி மேல கோவம் வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. மூக்குல பேண்டேஜ் போற அளவுக்கு அடிச்சிருவேன்னு சொல்றாங்க. அத்தை கோவப்படுத்தினாங்கன்னா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சூடு வச்சு எக்ஸ் மார்க் போட்டு விட்டுருவேன்னு சொல்றாங்க. கரெக்டா அதை விஜய கேட்டுடுறாங்க. அந்த பிளேஸ்க்கு வராங்க. ஸ்ருதியை வந்து அனுப்பி விட்டுறாங்க. மீனா வந்து திட்டுறாங்க, என்ன உனக்கு ஆள் சேர்க்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு. சிட்டியோட ஆள் வந்து தினேஷை கூப்பிட்டு சிட்டி பிளேஸ்க்கு வராங்க. சிட்டி வந்து தினேஷ் அடிக்கிறாரு. அங்க வந்து தினேஷ் வந்து பைக் எடுத்துட்டு எஸ்கேப் ஆறாரு. அப்போ ஒரு பாட்டி மேல வந்து இடிச்சிடுறாரு. அந்த வழியா முத்துவும் செல்வமும் வந்திருப்பாங்க. முத்து வந்து தினேஷை ஃபாலோ பண்ணி போறாரு. செல்வம் வந்து அந்த பாட்டியை வந்து பாத்துக்கிறாங்க. Thank you.